Good morning all. College முடித்த உடனே எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா சொன்னாங்க, அவங்களும் அக்ரிகல்ச்சர் தான் படிச்சிருக்காங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பேங்க்கில் ஏஎஃப்ஓன்னு ஒரு வேலை இருக்குது, அதை போய் படி அப்படின்ட்டு. எனக்கு என்ன ஐடியாவுமே இல்லாமல் தான் சுற்றிட்டு இருந்தேன். சரி போகிறேன்னு சொன்னேன். ஒரு கண்டிஷன் வச்சாங்க, 6 மாதம் தான் உனக்கு டைமு, போய் வேலையை வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. ஏதோ நான் கேட்ட கொடுத்துட்ற மாதிரி போய் 6 மாதத்தில் வேலையை வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி அப்படின்ட்டு சேலஞ்சு அக்செப்ட் பண்ணிட்டு வந்தேன். வந்துட்டு ஃபஸ்ட் நாள் சரி இப்படி படிக்கலாம் அப்படி படிக்கலாம் எல்லாம் முடிவு பண்ணி வச்சுருந்தப்போ என்ன பண்ணேன்னா, கிரிக்கெட் விளாட போயிட்டேன். என் டீமோட கேப்டன் வேறு யாரும் இல்லை, ராஜா சார் தான். போயிட்டு ஃபீல்டிங் தான் எடுத்தோம். ஒரு 3 ஓவர் போட்டோம். போட்டு ஃபீல்டிங் முடிச்சுட்டு பேட்டிங் பண்ணுறப்போ, சார் நான் கிளம்புறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் தான்டா கிளாஸே எடுக்க போகிறேன், நீ என்னடா என்னை விட்டு போகிறேன்னாரு. எனக்கு இவரா நம்மளுக்கு கிளாஸ் எடுக்க போகிறாரு, ஏமாத்துறாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இல்லை இல்லை சார் நான் சாப்பிட்ணும், இன்னும் சாப்பிடல, போயிட்டு கிளம்பிட்டு நான் கிளாஸ்க்கு வந்துடுறேன் சார், நீங்கள் வந்துடுங்க அப்படின்ட்டேன். அப்புறம் அங்கே போய் கிளாஸில் உட்காந்தப்போ இவர் சொன்னது உண்மை தான். அவங்க அங்கே வந்தார், இவர் தான் எங்களுக்கு சார்ந்தேன். சரின்ட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஏஎஃப்ஓ தவிர வேறு எதுவுமே தெரியாது. இந்த பிஓ, கிளர்க்கு, எஸ்ஓலேயே 5 ஜாப் இருக்காது, எதுவுமே தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இந்த இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சிலபஸ் இப்படி தான் அப்படிலாம் சொன்னாங்க. சரி பிஓக்கு அப்ளை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. அப்போ வந்து டைம் முடிஞ்சு போச்சு. சரி அப்படின்ட்டு ஏஎஃப்ஓ படிச்சுட்டு இருக்கப்போ திடீர்னு காலேஜில் பெரிய சம்பவம் பண்ணாங்க. என்னென்னா 21 ஆகஸ்ட்டுக்குள்ளே ரிசல்ட்டு டிக்ளேர் ஆகிக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு ஆகஸ்ட் 30ஆம் தேதி போட்டு எங்கள் அகாடமிக் கோஆர்டினேட்டர் இந்தாப்பா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தாரு. அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி எங்கள் சீனியர்ஸ் சொன்னாங்க. ஏன்னா ரிசல்ட்டு லேட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு எனக்கு ஃபுல்லாக கான்ஃபிடன்ஸே இல்லை. அப்புறம் லாஸ்ட் நவம்பர் அப்போ தான் ஒரு அண்ணா சொன்னாங்க, சரி இது உனக்கு முடியலைனாலும் உன்னால் மெயின்ஸ் எழுத முடியும் தானே, நீ போய் ட்ரை பண்ணிப்பார், நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் சரி அவங்க சொல்கிறது தான் கரெக்டாக தான் இருக்குன்ட்டு நவம்பர் டிசம்பர் 2 மாதம் தான் படித்தேன். படிச்சுட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். அப்படியே போயிட்டு அந்த ஒரு மாதம் ஜனவரியில் படிச்சுட்டு மெயின்ஸும் எழுதினேன், அதுலேயும் கிளியர் பண்ணிட்டேன். அப்புறம் இன்டர்வியூக்கு போனேன். அங்கே நான் நினச்ச மாதிரியே எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு போனாங்க. அவங்களும் இந்த மாதிரி தான் ரிசல்ட்டு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அவங்கள இல்லை உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பேசாமல் சார் நான் சும்மா தனிக்கண் போட வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உட்காந்துருந்தேன். போனப்போ கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்னு ஒன்று வச்சுருந்தேன். அதை போய் காட்டினப்போ சரி இது இருக்குன்னா ஓகே அப்படின்ற மாதிரி அது ஒரு மணி நேரம் ஆச்சு. எனக்கு அங்கேயே ஃபுல்லாக பதட்டம் ஆயிடுச்சு, எப்படா இன்டர்வியூக்குள்ளே போய் பேச போகிறேன்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த பதட்டத்துலேயே போய் உக்காந்துருந்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட வந்திருந்தார். அவர் எப்படி நீலாமா பிரிச்செறிஞ்சிருவ, டேய் போடாங்கிட்டு ஏன்டா நீ வேறன்ற மாதிரி அப்புறம் உள்ளே போயிட்டு வந்தேன். அவங்க இன்டர்வியூ பேனலில் உட்காந்தவங்க லைட்டாக சிரித்தா கூட எதுவும் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி முறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஏன் சார் இப்படி முறைக்கிறீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு சிரிச்சுக்கிட்டே இருந்தேன்னா ஓகே, முறைச்சிக்கிட்டு இருந்தால் எனக்கு பேச வராது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி அவங்க கேட்டதுக்கு சொல்லிட்டு வந்துட்டேன். ஜிஎஸ்டி அது இதுன்னு கேட்டாங்க, சொல்லிட்டு வந்துட்டேன். சரி ஒரு மாதிரி தான் போச்சு, கிளியர் ஆகாதோ இன்டர்வியூவில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வெளியே வந்திருந்தேன். அதே ஃப்ரெண்டு திரும்ப வந்தான். என்ன மச்சான் வா அப்படின்னா, டேய் சரி நீ உள்ளே போயிட்டு வா அப்போ தான் தெரியும் அப்படின்ட்டு நான் வெளியே போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவனும் முடிச்சுட்டு வந்துட்டான். சரின்ட்டு ஏப்ரல் 1ஆம் தேதி என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். நல்ல ரிசல்ட்டாகவே வந்துருந்துச்சு. வீட்டுக்கு சொன்னேன். நான் சரிப்பா நல்லா படிச்சிருக்க அப்படின்ட்டு என்கிட்ட எதுவும் சொல்லலை, கடவுளுக்கு கோடாலும் கோடி நன்றி அப்படின்ட்டு முடிச்சிட்டாங்க. எதுக்கு வந்து ஒரு சரி நல்லா பண்ணியிருக்கப்பா, இது செலிப்ரேட் பண்ணுவோம் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஏதோ நான் போய் கோயிலில் கும்பிட்டேன் சாமியை, வேலை கிடச்சிச்சு போ போ அப்படின்ட்டாங்க. ஏன்னா நான் இங்கே 6 மாதமாக கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், எனக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நானே போய் வெக்கத்தை விட்டு கேட்டதுனால எங்கள் அக்கா சாயந்தரம் வேலை முடிச்சுட்டு வந்து ஒரு கேக் வாங்கிட்டு வந்தாங்க. சரின்னு வெட்டி தின்ட்டு அப்புறம் எப்படா கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க, இன்னும் கூப்பிடவே இல்லை. அது எலெக்ஷனால் லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. வீட்டில் எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, சீக்கிரம் கூப்பிட்டா வேலைக்கு போயிடலான்ற மாதிரி இருக்குது. எங்கள் அம்மாலாம் வரும் காலைல எப்படி ஒரு 8 மணி 8 மணிக்கு மேலே தான் எழுந்திரிப்பேன். நல்லா நைட்டு 1 மணி வரையும் செல்லு பார்க்குற, காலைல 8 மணிக்கு எந்திரிக்கிற, 10 மணிக்கு சோறு திங்கிற, திரும்ப செல்லு பார்க்க போயிடுற. ரிசல்ட் வந்துச்சுன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க. நானாக IBPSல இருக்கேன், இல்லை சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருக்கேன். எம்ப்ளாய்மெண்ட் லெட்டர் வரைக்கும் லேட் ஆகுது, நான் என்ன பண்ணுறது? சரின்ட்டு இன்றைக்கி சக்ஸஸ் மீட்டு, அம்மா வாமா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆமாம் சரி நீயே போயிட்டு வா அப்படின்னாங்க. சரின்ட்டு என் ஃப்ரெண்டை கூப்பிட்டேன், நீயாச்சும் வாடா தனியாக எப்பட்றா போகிறது அப்படின்னு. அவன் சரின்ட்டு சேலத்துலேருந்து சரி கூப்பிட்டானேன்றக்காக
திரு சுந்தர மகாலிங்கம் அவர்களின் நண்பரை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இவன் நான் இதுக்கு முன்னாடி டேய் இங்கே அகாடமிக்கு தனியாக வந்திருக்கேன், துணையே இல்லை, என் கூட நீயும் வந்து இங்கே சேர்றானே, வர்றேன்னா வர்றேன்னு மட்டும் தான் சொன்னான், வரல. சரி தனியாகவே இருந்தேன் 6 மாதம், சப்போர்ட்டே இல்லை, யாரும் பேசுகிற கூட துணைக்கே இல்லை. அதனால் தூத்துக்குடியில் எனக்கு தெரிஞ்சது 2 இடம்தான். நான் தங்கியிருந்த வீடும் இங்கே அகாடமியும் தான். பீச்சு கூட இருக்குன்னாங்க, போய் சுற்றி பார்க்கல, சுற்றி பார்க்குறதுக்கு ஆளும் இல்லை.
சரி அப்போ தான் வரல, இப்போயாச்சும் வாடா இந்த சக்ஸஸ் மீட்டுக்கு போகலாம். அந்த இன்விடேஷனில் எல்லாம் இருந்துச்சு, கீழே லஞ்சுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எப்படி நல்லா தான் போடுவாங்க, வாடா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு. சரி நண்பா அப்போ நான் வர்றேன் அப்படின்ட்டான். நைட்டு 1 மணிக்கு வந்தான் வீட்டுக்கு. இங்கே காரைக்குடியில் இருக்கோம் எங்கள் வீடு, சொந்த ஊர் நிலக்கோட்டை, ஆனால் காரைக்குடியில் இருக்கோம். 1 மணிக்கு வந்தான். 3 மணி நேரம் தூங்கணும், 4 மணிக்கு எழுந்துச்சி திரும்ப அடித்து கூப்பிட்டு வந்துட்டேன். இப்போ கூட கேட்டான் லஞ்ச் என்ன நான்வெஜ் தானேன்னு. தெரியல எனக்கு, போடுறப்ப தான் தெரியும். அதனால் நம்பி வந்தவங்களை ஏமாற்றாமல் கொஞ்சம் நான்வெஜ் போட்டு. சரி இப்போ வந்துட்டு சிலபஸ் பார்த்தப்போ இந்த பிஓ எல்லாமே ஒன்றா தான் இருந்துச்சு. ஆனால் பிஓக்கு வந்துட்டு இந்த ரீசனிங் அதெல்லாம் இருந்துச்சு. ரிஸ்வானா அக்காலாம் இருப்பாங்க, 4 கோடு தான் போடுவாங்க, முடிச்சுட்டு போயிடுவாங்க. நானும் அதே 4 கோடு தான் போடுவேன், எனக்கு வராது. அக்கா வீட்டில் போய் ட்ரை பண்ணிப்பாங்க வரும் அப்படின்னாங்க. வீட்டில் போயிட்டு பொறுமையாக போட்டு பார்ப்பே வரும். அப்போ எனக்கு ஸ்பீடு தான் வரல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி அப்போ பிஓ அதுக்கெலாம் போனால் மெயின்ஸில் எப்படி எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஏஎஃப்ஓனா நான் ஆல்ரெடி படித்தது தானே, ப்ரிலிம்ஸு ஈஸி தான், மெயின்ஸுக்கும் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை, ஆல்ரெடி தெரிஞ்சது, சரி படிச்சுட்டு போயிடலான்ட்டு போயிட்டேன். அதிலே வாங்கிட்டேன், அது வரைக்கும் சந்தோஷம். அவ்வளோதான், thank you.
Future ஆஸ்பிரண்ட்க்கு ஏதாவது உங்களோட அட்வைஸ் ஏதாவது சொல்லுங்க.
இங்கே வந்தப்போ அந்த 6 மாதத்தில் நீ எப்படினாலும் வேலையை வாங்கி தான் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போது நானும் சரி இப்படி படிக்கலாம் அப்படி படிக்கலாம்லாம் வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே நான் தங்கின இடத்துல ஒரு 2-3 பேர் இருந்தாங்க. அவங்க வந்துட்டு வந்துட்டியா, சரி எப்படியும் ஒரு 2 வருஷம் இங்கே தான் இருப்ப அப்படின்னாங்க. வீட்டில் 6 மாதம்னாங்க, நானும் வந்துட்டேன். ஏன்டா வந்தையுமே வாய் வைக்கிறேன்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் கிரிக்கெட் விளாட போனேன்னு சொன்னப்போ ராஜா சார் தான் நான் ஃபஸ்ட்டு ஓவர் போட்டப்போ நல்லா போடுறேன்ட்டு 3 ஓவர் கொடுத்தாரு. நானே சோறு திங்காமல் போயிருந்தேன், எப்படி 3 ஓவர் போடுறதுன்ற மாதிரி எப்படியோ கஷ்டப்பட்டு போட்டேன். 15 ஓவர் ஃபீல்டிங் பண்ணியாச்சு. பந்து அது அவங்க ஆப்போனண்ட்டு எங்கேயோ அடித்தாங்க, நாங்கள் சும்மா தான் நின்றுட்டு இருந்தோம். அப்போது சார்கிட்ட இன்னொருத்தர் வந்து அதே இடத்துல சொன்னார், சரி நீ நல்லா தான் விளாட்ற, 2 வருஷத்துக்கு எப்படியும் டீமுக்கு ஆள் இருக்கு அப்படின்னாரு. இல்லை இல்லைண்ணே, நான் வந்துட்டு 6 மாதத்தில் போயே ஆகணும், என்னை வீட்டில் செஞ்சிருவாங்க அப்படின்னும் சார் வந்துட்டு சொன்னார், எதுக்கு 2 வருஷம் சொல்கிற, 6 மாதத்தில் அவனை முடிச்சு நான் அனுப்புகிறேன் பாரு அப்படின்னு சொன்னார். என்னை விட அவர் கான்ஃபிடண்ட்டாக சொன்னார். அது வந்துட்டு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஏன்னா இவரே சொல்கிறாருன்னா அப்போ அவர் தெரிஞ்சதுனால தான் சொல்கிறாரு, அவங்க சும்மா சொல்கிறாங்க அப்படின்ட்டு நானும் எதுவும் கண்டுக்கல. இவர் சொல்கிற அந்த 6 மாதத்துல கண்டிப்பாக போயிடலாம் அப்படின்ற இவர் சொன்னது மட்டும் எடுத்துக்கிட்டு நான் 6 மாதத்துல போயிடுவேன் அப்படின்ற மாதிரி இருந்தேன். அதுக்கு மேலே நான் யார் பேச்சையும் கேட்கல. என் கூட இருந்தவங்க சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க, ஆனால் 2 வருஷம் ஆகும் 2 வருஷம் ஆகும்ன்ட்டு.
கேட்கல. நான் ஃபஸ்ட்டு ஒரு வாரம் வந்து ஒரு இடத்துல இருந்தேன். எங்கள் வீட்டில் சொன்னாங்க, எங்கள் அக்கா சொன்னாங்க, உனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் நீ படிப்ப, கம்ஃபர்டபுளாக இருந்தால் நீ சாப்பிட்டு தூங்கிடுவ அப்படின்னாங்க. இல்லை, எனக்கு வந்துட்டு வேறு ஒரு மைண்டு, கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரே வாரத்தில் வேறு வீட்டுக்கு மாறினேன். அந்த இடம் அந்த இது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. தூங்குனேன் தான் சாப்பிட்டு, ஆனால் படிக்கவும் செஞ்சேன். அதனால் இந்த இங்கே வந்தால் ஃபஸ்ட்டு அது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் நான் எனக்கு கம்ஃபர்டபுளான இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு நல்லா படிக்க முடிஞ்சிச்சு. அதேமாதிரி சார் வந்து கிளாஸ் எடுக்கிறப்போ கம்ஃபர்டபுளாக வச்சுக்குவார். எப்போயுமே மேக்ஸ் கிளாஸில் என்ன இருக்குது, நான் இங்கே நடத்துகிறேன் இங்கே பாரு அப்படின்னுவாங்க. சார் வந்து அப்படி இல்லை, நடத்திக்கிட்டே இருப்பார், இடையில காமெடி பண்ணுவார், அது மாதிரி ஒரு ஜாலியாக போயிட்டுருக்கும். ஸோ அந்த விதம் அப்படி சொல்லித்தர்றது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அங்கேயும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நான் வந்துட்டு பயந்துக்கிட்டே போர்டை பார்க்க வேண்டியதில்லை, கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் டெஸ்ட் பேட்ச்லேயும் அப்படி தான், அவங்களும் தெளிவாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்னால தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அப்படி ஈஸியாகவும் படிக்க முடிஞ்சிச்சு. அன்கம்ஃபர்டபுளாலாம் எங்கள் அக்கா சொன்ன மாதிரிலாம் என்னால் படிக்க முடியாது, கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் படிக்க முடியும். அதே மாதிரி புதுசாக வர அஸ்பரன்ஸும் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. நல்ல இடத்துல ஸ்டே பண்ணுங்கள், அப்போ தான் படிக்க முடியும். வேறு எவனா சொல்லுவான் அன்கம்ஃபர்டபுளான இடத்துல இரு, அப்போ தான் நீ வந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்க மாட்டே அப்படின்வாங்க. சாப்பிட்டு நான் தூங்கினா பரவாயில்ல, 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு நாளைக்கு படித்தா போதும். கம்ஃபர்டபுளாக இருங்க, நல்லா படிங்க.
Suresh IAS academy, வெற்றியின் முகவரி.